ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் ஒரு மனுஷன். அவன் வந்து விறகு வெட்டி தான் அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தை வந்து நடத்தணும். அவனுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லாம இருந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாம இருந்தது. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டினாரு, ஆண்டவரே நீங்க வந்து என்னைக்குதான் வந்து என்னுடைய தரித்திரம் வந்து நீங்கும், நீங்க வந்து என்னைக்குதான் என்னை ஆசீர்வதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். உடனே அந்த கடவுள் வந்து அவருக்கு தோன்றி அவர் சொல்றாரா, நான் உன் ஜெபத்தெல்லாம் கேட்டேன்பா, அதனால நீ என்ன பண்ற, ஒரே ஒரு விஷயத்தை தான் நீ கேட்கணும், நீ ஒரு விஷயத்த கேளு, அந்த ஒரு விஷயத்த நான் உனக்கு செஞ்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இந்த மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஆச்சரியம், என்ன கேட்கறதுன்னு தெரியல, ஒரு விஷயத்த தானே கேட்க சொல்லிக்கிறாரு, நம்ம எந்த விஷயத்த கேட்கறது, அம்மாவுக்கு கண்ணு இல்லை, நமக்கு ஒரு குழந்தை இல்லை, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தரித்திரம், வீட்டுல தினமும் வந்து அந்த விறகு சில நேரங்கள்ல வெட்ட முடியுது, போக முடியுது, சில நேரங்கள்ல மழை பெஞ்சா போக முடியல, கஞ்சி கூட இல்லாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ கடவுள் வந்து ஒன்னே ஒண்ணு தானே கேட்க சொன்னாரு, குழந்தைய கேட்கறதா இல்லை என்ன கேட்கறது தெரியல அவருக்கு. உடனே அவர் சொன்னாரு கடவுளை பார்த்து, ஆண்டவரே நான் வீட்டுல போயிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு எல்லாரோடையும் பேசிட்டு நான் வந்து என்ன பண்றேன், நாளைக்கு வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. சரின்ட்டு ஆண்டவரும் அவர் போயிட்டாரு. மறுநாள் என்ன பண்ணாரு, அதே இடத்துக்கு அந்த விறகு வெட்டி அங்க காட்டுக்குள்ள போறாரு. இவர் அதுக்கு முன்னாடி வந்து மனைவிட்ட வந்து பேசுறாரு, இந்த மாதிரி ஆண்டவர் வந்து எனக்கு தரிசனமானாரு, ஆனா ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை தான் நீ கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, ஆனா என்ன கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னோடனே உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, எப்பா எனக்கு வந்து கண்ணு இல்லப்பா, இந்த உலகத்தை பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குப்பா, உன்னை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, உன் மனைவியை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, அதனால நீ என்ன பண்ண, எங்க அம்மாவுக்கு கண்ணு வேணும்னு சொல்லி கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயார் சொல்றாங்க. மனைவி சொல்றாங்க, இல்ல இல்ல நான் வந்து மலடியா இருக்க விரும்பல, எனக்கு ஒரு குழந்தை வேணும், அதனால நீங்க கடவுள்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி கேளுங்க அப்படிங்கிறாரு. இவனுக்கு என்ன விருப்பம்னா, நம்ம எப்படி ஆகிலும் பணக்காரன் ஆகணும், இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா சாப்பிட்டு எல்லாரும் மாதிரியும் நல்லா சந்தோஷமா வாழணும், இவனுக்கு ஆசை. ஆனா கடவுள் சொன்னது ஒரே ஒரு காரியத்தை தான் கேட்க சொல்லியிருக்கிறார். இப்போ ஒரே ஒரு காரியத்தை கேட்கணும், இப்போ எதை கேட்கறது அவருக்கு தெரியல. உடனே அவர் என்ன பண்றாரு, மறுநாள் அவர் விறகு வெட்டுறதுக்கு போறாரு. அங்க வந்து கடவுள் வந்து மறுபடியும் அவருக்கு தரிசனம் ஆகிறாரு. தரிசனம் ஆயிட்டு அவர் கேட்கிறாரு, என்னப்பா கேளுப்பா, உனக்கு என்ன வேணும், ஆனா ஒண்ணுதான் நீ கேட்கணும், ஒண்ணுக்கு மேல நீ கேட்டேன்னா உனக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு.
சரின்ட்டு அவன் கேட்கறான், ஒரு காரியத்தை கேட்கறான். என்ன கேட்கறான்? ஆண்டவரே, ஒரு நல்ல பெரிய தங்க தொட்டில், நல்ல வெளியேற பெற்ற கற்களெல்லாம் பதிச்ச ஒரு தங்க தொட்டில்ல என்னுடைய குழந்தை இருப்பத எங்க அம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே ஆண்டவர் வந்து கடவுள் வந்து அவனை ரொம்ப மெச்சுக்கிட்டாராம். புத்திசாலியா கேட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. தங்க கட்டில் விலையேற பெற்ற கல்லெல்லாம் பதிச்சதுன்னா பணத்துக்கு நல்ல ஐஸ்வர்யத்துக்கு ஐஸ்வர்யம் வந்துருச்சு. ஒரு குழந்தை வேணும், அதுல ஒரு குழந்தை என் குழந்தை இருக்கிறத எங்க அம்மா பார்க்கணும்னா குழந்தையும் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு கண்ணும் வந்துட்டு.